அவங்க அந்த இடத்துல எப்படி செஞ்சாங்கன்னா அதை முழு மூச்சோட செய்தார்கள், முழு பலத்தோட செய்தார்கள். இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில கிட்டத்தட்ட 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட், 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது வந்து பெரிய ஏரியா. அந்த 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் டைல்ஸ் ஒட்டுகிற கான்டாக்ட் வந்து ஒரு பிரதருக்கு வந்து கிடைச்சிருக்குது. 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கான்டாக்ட் கிடைக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை ஒட்டும் போது 2 ரூபா, 2 ருபீஸ் இல்லைன்னா 1 ரூபா லாபம் அவருக்கு கிடைச்சா கூட அது எவ்வளோ ஆச்சுன்னு அப்படின்னா 1 லேக், 1 லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. 2 ரூபாய் லாபம் கிடைச்சா 2 லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ வந்து அவர் என்ன சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தார், பாஸ்டர் இந்த மாதிரி ஒரு 1 லேக் ஸ்கொயர் ஃபீட் வந்து டைல்ஸ் ஒட்டுற மாதிரி, டைல்ஸ் லே பண்ற மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஜெபம் பண்ணுங்க, அதை நான் ரொம்ப அழகா செஞ்சு முடிச்சு கொடுக்கணும், இதான் என் லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் டைமா இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒர்க்கை நான் பண்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் உங்க கூட இருப்பாரு, தைரியமா செய்யுங்க, ஆண்டவர் தான் ஞானத்தை தருவார் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து அவர்கிட்ட சரி இதை எப்படி ஆரம்பிச்சேன் அப்படின்றத ஒரு சின்ன விஷயமா சொல்றேன் பாஸ்டர் அப்படின்னு சொன்னார். சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, ஒரு சின்ன ஒரு ஷோரூம் வந்து துணிக்கடை ஒன்று இருந்துச்சு. அந்த துணிக்கடையில மேலே வந்து ஒரு இரும்பு பொருள் ஒன்று வெயிட்டா வச்சிருந்தாங்க. அதை தூக்குறவங்க வந்து கை தவறி அதை கீழே விழும்போது அந்த இரும்பு வந்து டைல்ஸுக்கு மேலே விழுந்து அந்த டைல்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. அப்போ உடஞ்ச உடனே அந்த டைல்ஸை வந்து சேஞ்ச் பண்ணணும். அப்போ வந்து அங்கேருந்து ஒருத்தர் எனக்கு கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு டைல்ஸ் உடஞ்சிருக்குது, அதை மட்டும் மாற்றி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. என்னடா இது, ஒரு 2க்கு 2 டைல்ஸ், 2x2, இந்த டைல்ஸை வந்து அதை மாத்துறதுக்கு நம்மளை போய் கூப்பிடுறாங்களே, நம்ம வந்து எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், எத்தனை வீட்டுக்கு டைல்ஸ் போட்டுட்டு இருக்கிறோம், இந்த ஒரு டைல்ஸ் ஏன் அங்கே இருக்கிற யாராவது ஒரு கொத்தனாரை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒட்டு கொடுங்கன்னா அதுக்கு நம்மளை போய் கூப்பிடுறாங்களே அப்படின்னு ஃபர்ஸ்ட் நினைச்சேன். நினைச்சும் அப்போ என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்ன, சரி என்னை கூப்பிட்டவர் வந்து ஒரு நல்ல மனுஷன், சரி பிரதர் நான் வந்து பார்த்து யாரையாவது அனுப்பி அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லும் போதும் என் மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு டைல்ஸ் ஒட்டுறதுக்கு ஏன் நம்ம தான் கொத்தனார் இத்தனை பேர் இருக்காங்களா, ஒருத்தரை அனுப்பி விட்டுறலாம், அவங்க போய் பார்த்துட்டு ஒட்டி கொடுத்துட்டு வந்துடட்டும் அப்படின்னு மனசுல நினைச்சேன். என்னாலும் வந்து சரி நம்ம அந்த வழியா தானே டிராவல் பண்றோம், எதுக்கும் அந்த கடைக்குள்ள ஒரு டைம் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் அந்த கடைக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆபீசர் வந்து அந்த கடையினுடைய ஓனர் வந்து உட்கார்ந்துருக்கிறார். எதுக்குன்னா இல்லை இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. அப்படியா நீங்க ஒட்டுறவங்களா இல்லை ஆழா அப்படின்னு கிடையாது. நான் இன்ஜினியர் சார், எனக்கும் இந்த வேலைக்கு சம்மந்தமே இல்லை, பட் எனக்கு சொன்ன நண்பர் வந்து அந்த மாதிரி வேண்டப்பட்டவராக இருந்தார், நான் எனக்கு கீழே இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, பட் என்னாலும் சரி இந்த வழி தானே போகிறோம், ஒரு எட்டு என்ன பிரச்சனைன்னு பார்த்துடலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஓனர் வந்து அந்த டைல்ஸை காமிச்சிட்டாரு. காமிச்ச உடனே சரி சார் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம், நான் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே அதை நான் கிளியர் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைல்ஸுடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஒரு டைல்ஸ் வாங்கி ஒரு ஆளை அனுப்பி ரொம்ப அழகாக ஒட்டி கொடுத்துட்டார். அப்போ அந்த ஓனர் வந்து அவருடைய நம்பரை வாங்கி வைக்கிறாரு. அந்த 2க்கு 2 டைல்ஸ்ல ஆரம்பிச்ச ஒர்க்கு இன்னைக்கு எங்க கொண்டு போய் விட்டுருச்சு அப்படின்னு சொன்னா 1 lakh, 1,00,000 square ஃபீட்ல கொண்டு போய் விட்டுருச்சு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது எப்ப நடக்கும் என்னன்னு தெரியாது. என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை ஸ்கிப் பண்றது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. எனக்கு இது வேண்டாம், இதனால நான் என்ன ஒரு லாபத்தை நான் பாத்திர போறேன், இது எனக்கு என்ன, அன்னைக்கு என்ன அந்த ஒரு டைல்ஸ் ஓட்டுறதுக்கு அவருக்கு வந்து ஒரு ஆளுக்கு சம்பளம் அவ்வளவுதான், 1000 ரூபாய் சம்பளமா, அது அவருக்கு தான் கொடுத்துருக்கணும். அதுல ஒன்றும் நம்ம வந்து லாபம் எல்லாம் பார்க்க முடியாது. இன்னொரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா எனக்கு தாங்கன்னெல்லாம் கேட்க முடியாது. ஏன் சார் ஒரு டைல்ஸ் ஓட்டுனதுக்கு போய் 1000 ரூபாய் ஒரு சம்பளம் கொடுக்குறதே பெருசு, இது உங்களுக்கு வேற தரணுமான்னு தான் கேட்பாங்க. அதுல ஆனா அந்த நேரத்துல பாருங்க, அந்த ஒரு சின்ன அந்த அந்த ஒர்க்கை அப்படி எடுத்து சரி ஒரு கமிட் பண்ணி பண்ணதுனால இன்றைக்கு இவ்வளோ பெரிய வெற்றிகள் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால ஆண்டவர்.